ஓம் சாந்தி. 27-02-2024. பாபா தலைப்பு சொல்றார், मीठे बच्चे सदा बाप की याद का चिंतन और ज्ञान का विचार सागर मंथन करो तो नई नई पॉइंट्स निकलती रहेगी, खुशी में रहेंगे। பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, சதா பாபாவுடைய நினைவினுடைய சிந்தனை, பாபாவுடைய நினைவினுடைய சிந்தனை மற்றும் ஞானத்தினுடைய விசார் சாகர் மந்தன், ஞானத்தோட ஆழமான சிந்தனை, இது இரண்டு சிந்தனைகள் நீங்கள் செய்தீர்களேயானால் புது புது பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வெளியாகும். அப்பொழுது குஷி என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். கொஸ்டின், ड्रामा में सबसे बड़े से बड़ी कमाल किसकी है और क्यों? இந்த ட்ராமாவில் அனைவரையும் விட மிக உயர்ந்ததிலும் உயர்ந்த மிகப்பெரிய அதிசயம் யாருடையது, ஏன்? பாபா நமக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறாங்க. ஒன்று, सबसे बड़ी कमाल है शिव बाबा की, क्योंकि वह तुम्हें सेकंड में परिजादा बना देते हैं. பாபாவோட அதிசயம் இந்த ட்ராமாவில் மிக உயர்ந்தது. ஏன்னா ஒரு செகண்டில் ராஜகுமாராக பாபா மாற்றிடுறார். ऐसी पढ़ाई पढ़ाते जिससे तुम मनुष्य से देवता बन जाते हो. அப்படிப்பட்ட பாடம் எடுக்கிறார், மனித நிலை தேவ நிலையாக மாறக்கூடிய பாடம். दुनिया में ऐसी पढ़ाई बाप के सिवाय और कोई पढ़ा ना सके. இப்படிப்பட்ட ஒரு பாடத்தை பாபாவை தவிர வேற எந்த மனிதராலும் இதை எந்த உலகத்தில் யாராலுமே இதை கற்றுத்தரவே முடியாது. இதுதான் பாபாவுடைய அதிசயம். ரெண்டாவது பாயிண்ட், பாபாவோட அதிசயம் எப்படி அப்படின்னு இருக்கு இல்லையா? ஞான் கா தீசரா நேத்திரதே அந்த யாரேசே ரோஷனிமே இல்லையானா. ஞானம் என்ற மூன்றாம் கண் கொடுத்து இருளிலிருந்து வெளிச்சத்தை நோக்கி கொண்டு வருதல். டோக்கர் கானேசே பச்சாதேனா, ஏமாற்றம் அடைவதிலிருந்து விடுவித்தல். ஏ பாப்கா காமே, இதெல்லாம் பகவானுடைய வேலை. इसलिए उन जैसी कमाल का வண்டர்ஃபுல் காரிய कोई कर नहीं सकता. ஆகையினால அவரை போல வண்டர்ஃபுல்லான ஒரு காரியத்தை வேறு யாராலுமே செய்ய முடியாது.
ஓம் சாந்தி. रूहानी बाप रोज रोज बच्चों को समझाते हैं और बच्चे अपने को आत्मा समझ बाप से सुनते हैं। ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு தினம் தினம் புரிய வைக்கிறார். என்ன சொல்றார்? குழந்தைகளே, தன்னை ஆத்மான்னு புரிஞ்சு பாபா சொல்வதை கேளுங்க. ஜெசே பாப் குப்தகே வேசே ஞான் பி குப்தகே. எப்படி பாபா குப்தம் கண்ணுக்கு தெரியாதவரோ அதே போல ஞானமும் குப்தமானது. किसी को समझ में नहीं आता कि आत्मा क्या है, परमात्मा परमपिता परमात्मा क्या है. ஏன்னா ஞானம் எப்படி குப்தம், ஆத்மான என்ன, பரம்பிதா பரமாத்மான யாரு, இதை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. தும் பச்சோं की பக்கி ஆதத் பட் ஜானி சாஹியே கி ஹம் ஆத்மா. ஆனால் இந்த ஒரு தாரணை குழந்தைகளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறார். நான் ஆத்மா, அப்படியே அந்த ஆத்மாங்கிற ஸ்வரூபத்தில் நம்ம போகணும். ஹம் பாபா ஹம் ஆத்மாவுக்கு சுனாத்தே ஹே. பாபா ஆத்மாவாகி எனக்கு சொல்லிட்டு இருக்கார். ஏ புத்தி சே சமஜ்னா ஹே, இது புத்தியால் புரிந்து கொள்ளுங்கள். அவர் ஆக்டுமே ஆனா ஹே, புரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, அதே போல் அந்த ஆன்மீக சொரூபத்தில் ஆக்டில் வாங்க. பாக்கி தந்தா ஆதித்தோ கர்ணாக்கி ஹே, மற்றபடி நீங்கள் காரியங்கள் உழைப்பு எல்லாம் செஞ்சு தான் ஆகணும். கொய் புலாயங்கே தோ சரூர் நாம் சே புலாயங்கேன்னா, பாபா சொல்றார், உங்களை கூப்பிடுறாங்கன்னா கட்டாயமாக அவங்க பேரை சொல்லி தானே கூப்பிடுவாங்க. நாம் ரூப்பு ஹே தப் தோ போல் சக்தே, பேரும் உருவமும் இருந்தால் தானே உங்களுக்கு பேச முடியும், உங்களால் பேச முடியும். குச் பி கர் சக்தே, எதுனாலும் செய்ய முடியும் பேரும் ரூபமும் இருந்ததுன்னா. சிர்ஃப் ஏ பக்கா கர்னா ஹம் ஆத்மா மஹிமா சாரி நிராகார் கி. பாபா சொல்கிறார், இதை பக்கா பண்ணணும், நான் ஆத்மா, எல்லா புகழும் நிராகார் பாபாவுக்கு தான். ஏன்னா பாபா தான் என்ன பண்ணுறாரு, ட்ராமாவில் முக்கியமான அதிசயம் செய்யக்கூடியவர், அநேக காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்காரு. அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம், அப்னி அவஸ்தா போத் தைரியவத் பனானி ஹே. தன்னுடைய அவஸ்தையை ரொம்ப ரொம்ப தைரியமாக ஆக்குங்க. பாபாக்கு ஃபாலோ கரோ, பாபாவை பின்பற்றுங்க. கிசி பி பாத் மே அகங்கார் நஹி திக்கானா ஹே, எந்த விஷயத்திலையும் அகங்காரத்தை காண்பிக்காதீங்க. தேவதான் ஜெய்சா மீட்டா பன்னா ஹே, தேவதைகளைப் போல இனிமையானவராக இருங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், சதா ஹர்ஷித் रहने लिए ஞான் கா சிம்ரன் கர்த்தே ரஹோ. சதா மகிழ்ச்சியோடு இருப்பதற்காக ஞானத்தின் நினைவில் இருங்க.
விசார் சாகர் மந்தன் கரோ, நல்ல ஞானத்தை மந்தனம் செய்யுங்க. ஹம் பகவான் கே பச்சே भी हैं तो सर्वेंट भी है, स्मृति से सेवा पर तत्पर रहो. பாபா சொல்றாரு, ஞானத்தை நல்ல கடைங்க, கடை கடை வெண்ண வர மாதிரி நான் பகவானின் குழந்தை, சர்வெண்ட்டுக்கு சர்வெண்ட்டாகவும் இருக்கிறேன். இந்த ஸ்மிருதியில் நினைவில் இருந்து சேவையில் மூழ்குங்க. ஏன் பாபா அப்படி சொல்கிறாரு? பாபா நீர் அகங்காரி இல்லையா? குழந்தைகளுடைய சேவகனாக இருக்கார், அதே போல் குழந்தையும் ஆக்கணும்ல அவர். பாபா இன்னைக்கு வரதான்னு கொடுக்குறாங்க. மன்மனா பவ் கே சாத் மத்யாஜி பவ் கே मंत्र स्वरूप में स्थित रहने वाले महान आत्मा भव. மன்மனா பவ என்ற மந்திரத்துடன் மத்தியாஜி பவ ஆஸ்தி பாபாவையும் நினைக்க வேண்டும், ஆஸ்தியையும் நினைப்பவர் ஆகுங்கள் என்ற மந்திரத்தை சொரூபத்தில் நிலைப்படுத்தியிருக்கக்கூடிய மகான் ஆத்மாவாக ஆகுங்கள். आप बच्चों को மன்மனாபவ் கே சாத் சாத் மத்தியாஜி பவ பி வரதான். குழந்தைகளுக்கு மன்மனாபவ என்ற ஒரு மந்திரம் மட்டும் அல்ல, மத்தியாஜி பவ ஆஸ்தி பிராப்தியையும் நினைங்க, பாபா கொடுத்த பாக்கியத்தையும் நினைங்க. अपना स्वर्ग का स्वरूप स्मृति में रहे, इसको कहते हैं மத்தியாஜி பவ. தன்னுடைய சொர்க்கத்தினுடைய நினைவு சொரூபத்தில் இருந்தீர்களேயானால் இதுக்கு பேர் தான் மத்தியாஜி பவ, ஆஸ்தியை நினைப்பதாகும். சொர்க்கத்தோட சொரூபத்தினுடைய நினைவில் இருக்கணும். जो अपने श्रेष्ठ प्राप्तियों के नशे में रहते वही मध्याजी भव के मंत्र स्वरूप में स्थित रह सकते हैं. யாரு தன்னுடைய சிரேஷ்டமான பிராப்தியினுடைய போதையில் இருக்கின்றார்களோ அவர்களே மத்தியாஜி பவ என்ற மந்திரத்தை சொரூபத்தில் நிலைப்படுத்த முடியும். ஜோ மத்தியாஜி பவ ஹே வ மன்மனா பவத்தோ ஹோங்கி. யாரு பாக்கியத்தை நினைவில் நினச்சி பார்க்குறாங்களோ அவர்கள் பாபாவுடைய நினைவிலேயே இருக்கிறாங்க. ऐसे बच्चों के हर संकल्प, हर बोल और हर कर्म மகான் ஹோ ஜாத்தே ஹே. அப்படிப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணம், ஒவ்வொரு பேச்சு, ஒவ்வொரு செயல்பாடுகளும் மகானாக இருக்கின்றது. ஸ்மிருதி சொரூப் பன்னாமானா மகான் ஆத்மா பன்னா. நினைவு சொரூபம் ஆகுவது என்றாலே மகான் ஆகுவதாகும். அதனால பாபா 3 வரதானம் கொடுத்துருக்கார். மன்மனா பவ, மத்தியஜி பவ, மகான் ஆத்மா பவ. ஸ்லோகன், खुशी आपका स्पेशल खजाना है, इस खजाने को कभी नहीं छोड़ना है. குஷி என்பது உங்களுடைய ஸ்பெஷல் பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை ஒரு பொழுதும் விட்டுவிடாதீர்கள். எந்த பொக்கிஷம்? குஷி என்ற ஸ்பெஷல் பொக்கிஷம். இதை நாம் ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. ஓம் சாந்தி.